அன்புடன் அழைக்கின்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவையிணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். சிந்தை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கப் பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதிப் பயனாகிய சந்ததமும் இணை மறவாத சாந்த வாழ்வளித்தோ என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். தொடர்ந்து இன்றைக்கான ஞானமும் வாழ்வும் பாடலுக்கு விளக்கம் வழங்கியது மூத்த பேராசிரியர் அருள்நெறி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இது நேற்றைய கவி. இன்றைக்கு அம்மா இப்பதான் அனுப்பியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு அம்மா ஒரு ரெ- ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி ஒண்ணு போட்டிருக்காங்க.
அனுப்பிட்டாங்க, இப்பதான் ஜஸ்ட் அனுப்பியிருக்காங்க.
ஆமா, ஜஸ்ட் அனுப்பியிருக்காங்க.
அதே பாத்துருவா.
ஆ, அதுலயே பாருங்க. ஆ, ஐயா, அந்த கவியை மாத்தி போட முடியுமா பாருங்க.
அனந்தம் பேர்கள். அவரவர்க்கு அமைந்த சூழ்நிலைகள் வேறு. பொறிப்புலன்கள் திறனறியும் இயல்பு காணும் போராட்டத்தில் பல நாள் கழித்தோர் கழித்தோர் உண்டு. நெறிமுறையால் வாழ்ந்த பல அறிஞர் சொன்ன நீதி நூல் படித்து பயன்பெற்றோர் உண்டு. சிறியாறு சந்தர்ப்ப சிறியாறு சந்தர்ப்ப நிகழ்ச்சி மூலம் சிந்தனையில் ஓய்ந்தோரும் உண்டு உண்டு. சிறியதொரு சந்தர்ப்பம் வரணும். சரி. அதாவது ஆன்மீக தேடல் மனிதன் சிந்தனையிலே உயர்ந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் உண்டு என்றாலும் அவரவருக்கு அமைந்திருக்கின்ற சூழ்நிலைகள், பயிற்சி முறைகள் எல்லாம் வேறு வேறு தான். இதில் போனால்தான் இறைவன் உணர முடியும் என்று குறிப்பிட்டு யாரும் உறுதியாக சொல்லலை. அப்ப எத்தனை வழிகள் இருந்தாலும் போய் சேர்கின்ற இடம் ஒன்றாகத்தான் இருக்கணும். இப்போ இந்த சபரிமலை வைத்துக் கொள்ளுங்களேன், பதினெட்டு படிகள். இப்போ அந்த ஸ்தலத்திற்கு வேறு வேறு ஊர்களிலிருந்து வேறு வேறு திசைகளிலிருந்து வந்திருப்பாங்க. ஆனா ஐயப்பனை தரிசிக்கணும்னு சொன்னா ஒரே மார்க்கம்தான், பதினெட்டு படி கடந்து தான் மேல போய் ஆகணும். இப்படி எந்த சூழ்நிலைகளிலே, எந்த பயிற்சி முறைகளிலே, எந்தெந்த திசைகளிலே பயணித்தது போல ஆன்மீகத்தை மேற்கொண்டிருந்தாலும் அந்த அசல் நிலை, ஆதி நிலையை அறிவதற்கான மன ஒடுக்கம் வேணும். எந்த வகையிலே தவத்தை செய்தாலும் அல்டிமேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன ஒடுக்கத்தில் தான் பூஜ்ஜியத்தை உணர முடியும். அப்போ மன ஒடுக்கம் மூன்று முதல் ஒன்று வரை சொல்லுவோம். ஆனா பூஜ்ஜியம் தானே சுத்தவெளி. மகரிஷி ஒரு கவியில சொல்லுவாங்க, ஆதி நிலை அணு நிலை இரண்டுமாகி அறிந்த நிலையில் விளக்கம் பெற்றுவிட்டேன் என்பார். ஆதி நிலை பூஜ்ஜியம், அணு நிலை ஒன் டு ஃபார்ட்டி. அப்போ பூஜ்ஜியமும் இல்லாத ஒன்றும் இல்லாத பின்னத்தில் நின்றும் அதை அறிந்தேன் என்று மகரிஷி சொல்லுவாங்க. அப்ப அந்த உச்சத்தை தொடுவதிலே பேதம் கிடையாது. ஒன்றையும் நினையாது தன்னையும் மறவாத பூர்ண விழிப்பு நிலை சொல்லக்கூடிய அந்த சுத்த வெளி அனுபவத்துல பேதம் வராது.
சிலர் காந்த களம்தான் இறைவன் என்றும் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, சுழலும் உலகம், இந்த பிரபஞ்சம், அந்த சுழற்சியில் வெளிப்படுகின்ற காந்த களம், காந்த அலைகள் எவ்வளவு தூரம் போக முடியும்? இப்ப சூரியன் சுழல்கிறது, அதனுடைய காந்த களத்திலே நவ கோள்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த கடைசி கோள் இருக்கின்ற தூரம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு கோடி மைல்களுக்கும் அதிகம். அவருடைய எல்லை காணவில்லை விஞ்ஞானம். ஏன் எல்லை காண முடியாது என்றால் அது விளக்கின் சுடர் போல என்பார் மகரிஷி அவர்கள். அந்த வெளிச்சம் எங்கே முடிந்து இருள் தொடங்குகிறது என்ற எல்லை கோட்டை காண முடியாது. அதுபோல் அப்படியே காந்த களம் போய் போய் கடைசியில சுத்து வழியோடு நின்றும். இப்ப எவ்வளவு தூரம் போகும் பாருங்க. ஒரு சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒரு சன் ஃபேமிலி இதனுடைய அலைகளே எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மடங்கு, எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு மடங்கு என்ன சொல்றாங்க. அந்த அளவுக்கு சூரியனுடைய விட்டத்தை விட காந்த களத்துடைய தூரம் இருக்கும், அத்தனை மடங்கு தூரம். அப்படி என்றால் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்த களம் எவ்வளவு தூரம் போகும். இப்ப இதிலே நின்று விட்டவர்கள் இறைவனை காந்த காந்தமாகவே சொல்வாங்க. ஆனா அது எப்படி உண்மையாகும்? காந்தத்துக்கு மூலம் இருப்பு, இயக்கம் ரெண்டு. அப்ப இந்த இருப்பு என்ற சுத்த வெளியை அறியணும். இப்படி எத்தனையோ மகான்கள் இறைவனுடைய பயணத்திலே பெற்ற அனுபவங்கள், அது இதுதான் என்று ஒரு உறுதியாக வாதிக்கக்கூடிய அளவு என்று சொன்னால் மகிழ்ச்சியை பெற்ற அனுபவங்கள் மற்ற எல்லா தத்துவத்தை விட அறிவியல் பூர்வமாக உயர்ந்து நிற்கிறது. எனவே அறிவு நிலை அறிந்தோர்கள் அனந்தம் பேர்கள். இத்தனை பேரும் சொல்ல முடியல. சொல்ல முடியல சொன்னா அவ்வளவு பேர் ஞானிகள் என்ற அர்த்தம் இல்லை, குறிப்பு கிடையாது. ஒரு சிலர் இப்ப சித்தர்கள்னு சொன்னா பதினெட்டு சித்தர்கள் தான் நம்ம சொல்றோம், அதுக்கு மேலேயும் இருக்கிறாங்க. ஆனா புகழ் பெற்ற சக்தி வாய்ந்த சித்தர்கள் பதினெட்டு பேர். அது போல அறிவு நிலை அறிந்தோர்கள் அனந்தம். அவரவர்க்கு அமைந்த சூழ்நிலைகள் வேறு. பொறி புலன்கள் திறன் அறியும் இயல்பு காணும்.
இயல்பு வாழ்க்கை என்ன? பொறி புலன்கள் திறன் அறியும். அது என்ன திறனை அறிய போகிறோம் என்றால், எவ்வளவு சாப்பிட முடியும்னு பார்க்கிறோம். அளவா சாப்பிட்ட அனுபவம் உண்டு, மூக்கு மூட்டை சாப்பிட்ட அனுபவம் உண்டு இல்லையா? இப்படி புலன் அளவிலே பல்வேறு அனுபவங்கள், பொறி புலன்கள் திறன் அறியும் இயல்பு காணும். இதுதான் பொதுவான வாழ்க்கை முறை. ஆனா இதுல என்ன போராட்டம் என்றால், இதுல இருந்து விடுபட வேண்டும் என்ற ஒரு ஆன்மீக பயிற்சிக்கு வருகின்ற போதுதான் போராட்டம். இப்ப எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம், உடம்பை பற்றி கவலையே இல்லாம சாப்பிடுகின்ற மக்களை நாம் பார்க்கிறோம். ஆனா உடல் நலமாக இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்து வச்சுங்களேன், ஆன்மீக தடை இல்லை என்றாலும் உடல் நலம் காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டால் அப்போ உணவில் ஒரு போராட்டம் வருதா இல்லையா? இதுவரைக்கும் சாப்பிட்ட பழக்கம் வேறு, இப்போ அளவு முறையோடு சாப்பிடணுன்ற ஒரு புதிய சிந்தனை வருகின்ற போது ஏற்படுகின்ற போராட்டம் இல்லையா? அது போல மகரிஷியும் தன்னுடைய அனுபவத்தை சொல்றார். பொறி புலன்கள் திறனறியும் இயல்பு காணும் போராட்டத்தில் பல நாள் கழித்தோர் உண்டு. நெறிமுறையால் வாழ்ந்த பல அறிஞர் சொன்ன. இப்ப அடிப்படையில ஒரு டிசிப்ளின் ஆன்மீகத்திற்கு என்று சில நியதிகள். என்ன நியதி? அளவு முறை தான். ஐந்தில் அளவு முறை, மனதை ஒருமைப்படுத்தக்கூடிய, கூர்மைப்படுத்தக்கூடிய, மனம் ஒன்றக்கூடிய மன பயிற்சிகள். இதை அஷ்டாங்க யோகம் என்று பதஞ்சலி மகான் சொல்வார். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் இவை நான்கும் உடலுக்கான பயிற்சிகள். பிரத்யாகார, தாரணா, தியான, சமாதி என்ற நான்கும் மனதிற்கான பயிற்சிகள். அப்ப ஆன்மீகத்தில் தேர்ச்சி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றால் உடலும் சுத்த தேகமாக மாறணும், மனசும் தூய மனமாக மாறணும். சுத்த தேகம், சுத்த மனசு, இந்த ரெண்டும் இருந்தா தான் இறை உணர்வு பெற முடியும். அப்ப அதற்கான வயது பதினான்கு வயதிலேயே அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அதுக்காகத்தான் நீங்க முருகன் கோவில்களிலே விசாக திருவிழா சொல்றாங்க பாருங்க, வைகாசி விசாகம். அப்ப எதுக்காக அதை கொண்டாடுறாங்க அப்படின்னா, முருகன் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை. அதாவது கணக்குப்படி சொல்றேன், பக்தி மார்க்கத்தில் சொல்லக்கூடிய கருத்து. அதுல இருந்து பதினான்காவது நட்சத்திரம் விசாகம்.
அப்போ பதினான்கு வயதிலேயே உடல் கடந்து மனம் விரியக்கூடிய விசாகம் என்றால் விசாலமான பிரபஞ்சம் அர்த்தம். அந்த அனுபவத்தை பெறக்கூடிய பயிற்சி முறைகளை தந்துவிட வேண்டும். அதுக்கு என்ன செய்யறாங்க? பால் காவடி எடுப்பது. பால் என்பது வித்து சக்தியை குறிக்கும், குண்டலி சக்தியை குறிக்கும். காவடி என்பது ஒரு வகையான தவம். மகர்ஷியே காவடி தவம் என்று நமக்கு முதல் கொடுத்திருக்கிறாங்க. பிறகு அது மனோன்மணி தவம் என்று அது மாறியது. அப்போ ஆக்னேய்க்கும் பிடரி கண்ணுக்கும் பயணிக்கக்கூடிய ஒரு காவடி ஆட்டம் போல பண்ணக்கூடிய ஒரு சின்ன பயிற்சி தான் அதுதான். இதுக்கு என்ன செய்யணும்? அழகு குத்தணும். அழகு குத்துனா என்ன? பேச முடியாது. அப்போ மௌனமே இறைவனை அறிகின்ற வழி. அப்போ மூணை கூட்டி பாருங்க. பார்க்கடல் என்ற வித்து சக்தியில் இருக்கின்ற குண்டலினி, அதை மௌனத்தில் இருந்து ஆக்னியிலே துரியத்திலே உணர வேண்டும். இது கண்ணதாசனுடைய ஒரு காதல் பாட்டில் வரக்கூடிய ஒரே ஒரு வரி. முத்தத்தை மறந்தவள் சித்தத்தில் இருந்ததை மௌனத்தில் அறிந்தால் தோழின்னு வரும். முத்தத்தை மறந்தவள் சித்தத்தில் இருந்ததை மௌனத்தில் அறிந்தால் தோழியும். இந்த ஒரு வரி எவ்வளவு ஆழமான வரி தெரியுங்களா? அதாவது விழுந்திருக்கின்ற இடம் வந்து ஒரு காதல் பாடல். ஒருத்தர் ரெண்டு தோழிகள் ரெண்டு பேரு தூது செல்ல ஒரு தோழி இல்லை என்றே துயர் கொண்டாயோ தலைவின்னு ஆரம்பிக்கும். ஆனா அதுக்குள்ள இந்த வரி பார்த்தீங்கன்னா சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்திற்கு முத்தத்தை மறந்தவள். சித்தம் என்பது உயிர், ஆத்மா, கருமையம், அழுக்கக்கூடிய ஜீவாத்மா பரமாத்மா. மௌனத்தில் அறிந்தால் தோழி. பேசாம இருக்கணும், எண்ணமற்றும் இருக்கணும். அப்ப மௌனத்தின் தான் இறைவனுடைய மொழின்னு சொல்லுவார்கள். அப்படி நெறிமுறையால் வாழ்ந்த பல அறிஞர் சொன்ன நீதி நூல் படித்து பயன் பெற்றோர் உண்டு. நிறைய ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம் என்று ஆன்மீக கதைகளை நம்ம யூடியூப்ல நிறைய கேட்கிறோம், பார்க்கிறோம். இதை கேட்டு ஒரு காலத்தில் பயன் பெற்றோர் உண்டு என்கிறார் மகர்ஷி. ஏன்னா நம்பிக்கை தானே.
நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு. அப்ப நம்பிக்கையில்தான் தொடங்கும் வாழ்க்கை மட்டுமல்ல, ஆன்மீக பயிற்சிகளும் நம்பிக்கையில் தான் தொடங்கும். அந்த நம்பிக்கையிலிருந்து விளக்கம் பெறும். இது விளக்கம் என்று சொன்னால் நம்ம பேசக்கூடிய படிக்கக்கூடிய விளக்கங்கள் அல்ல. அந்த மனமே சில அனுபவங்களை பெறும், தெளிவு பெறும். அந்த விளக்கத்தின் முடிவில் தான் ஞானம். பக்தி, ஞானம், முக்தி என்று சொல்கிறோம் இல்லையா? நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு என்று. அது போல மற்றவர் சொன்ன நீதிநூல் படித்து பயன்பெற்ற உண்டு. சிறியதொரு சந்தர்ப்ப நிகழ்ச்சி மூலம் சிந்தனையில் உயர்ந்தோறும் உண்டு உண்டு. அருணகிரியார், பட்டினத்தார், விஸ்வாமித்திரர், அசோகர், புத்தர் பெருமான், இப்படி எத்தனையோ பேரை இந்த உலகம் கண்டிருக்கிறது. அப்போ ஒரு சிறு நிகழ்ச்சியின் மூலம் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டவர்கள் உண்டு. அதாவது you turn போட்ட மாதிரி தான் வாழ்க்கை மாறும். அருணகிரியோட வாழ்க்கையை பாருங்க. திருநீலகண்டர் ஒரே ஒற்றை வரி தந்த ஞானம், பல மாதரை தீண்டிய கையால் என்னை தீண்டாதே என்றார் நீலகண்டருடைய மனைவி. உடனே சிற்றின்பத்தை வெறுத்து திரும்பினாரு. பெரும்பத்துல மேன்மை பெற்று நீலகண்டன் திருநீலகண்டனானார். இது போல ஆன்மீகவாதிகளுடைய வாழ்க்கையை நாம் திருப்பி பார்க்கின்ற போது அதைத்தானே சொல்லுவாங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூடாதும்பாங்க. ஏன்னா அப்படி பார்க்குற போது இவனெல்லாம் ஞானி ஆகிட்டான் அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படி தோணக்கூடாது. ஞானத்தை அப்படி பின்புலம் பார்க்கக்கூடாது. இன்றைக்கு அவருடைய ஞானம் நிலை எப்படி இருக்கு அதை மட்டும்தான் பார்க்கணுன்ற கருத்தை தான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். அப்படி இந்த யூ டர்ன்ல திரும்பின பேர் நமக்கு தெரிந்தே சரித்திரத்தை நாம் பார்க்கிறோம். நமக்கு தெரியாத இல்லறத்தார்கள் நிறைய பேர் இருக்கலாம் இல்லைங்களா? அது போல சிறியதொரு சந்தர்ப்ப நிகழ்ச்சி மூலம் சிந்தனையில் உயர்ந்தோறும் உண்டு உண்டு. அப்ப எப்படி இருந்தாலும் சிந்தனை தான், தேடல் தான் நமக்கு ஒரு ஒரு உச்சத்தை தொடும். அதாவது தேடுங்கள் கிடைக்கும் என்றால் தனக்குள்ளே பெரும் புதையல் இருக்க கண்டோர் என்று இயேசுபிரானை பற்றி மகரிஷி ஒரு வரியில சொல்லுவார். தேடுங்கள் கிடைக்கும் என்றால் தனக்குள்ளே பெரும் புதையல் இருக்க கண்டோர்.
அப்போ தேடல் தான் நமக்கு ஒரு விடையை தரும், ஒரு தெளிவை தரும். அப்போ இறைவனை தேடி அந்த தேடிய மார்க்கம்தான் பக்தி ஞானம் என்று விளங்கப்பட்டதை தவிர தேடல் இல்லாமல் ஒன்றை நம்ம கண்டுபிடிக்க முடியாதுங்க, அடைய முடியாது. ஒரு சாதாரண வாழ்க்கையிலேயே பொருளை தேடுகிறோம், கல்வியை தேடுகிறோம், வாய்ப்பை தேடுகிறோம். அப்ப இதே போல இறைவனை தேடுவதும் ஒரு வாழ்க்கையின் அங்கம் தான். அப்ப பொருளை தேடியவர்கள் அதை அடைந்திருக்கிறாங்க, சில பேர் தோற்று போயிருக்கிறார்கள். அப்ப பொருள் வாழ்க்கையிலேயே தோல்வி உண்டு என்று சொன்னால் அருள் வாழ்க்கையிலே தோல்வி இல்லாம வெற்றி வருமா? மிக கடினமான பாதை, கரடுமுரடான பாதை. எனவே அதிலேயும் ஒரு தேடல், தேடலிலே கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அதிலே கிடைக்கின்ற நல்ல ஒரு குரு என்ற ஒரு ஏணி, அது கிடைத்தால் ஒரே பிறவிலேயே உச்சத்தை தொட முடியும். ஆனாலும் அந்த இடத்துல ஏன் நான் தோற்று போகிறோம் என்று பார்க்கிற போது வினை பதிவுகளே நமக்கு வாழ்க்கை நிச்சயித்து வைத்திருக்கின்றன. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ள தனையது உயர்வு. ஒரு மைக்ரோ எம்எம் கூட கருமயத்துக்கு மேலே நம்ம போக முடியாது. ஸோ ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்திவிடும். எனவே ஞானம் என்பதும் ஒரு பிறவியிலே வந்து சேரக்கூடியது என்று சொன்னாலும் கூட அதற்கான பெரும் முயற்சியில ஈடுபடுவதிலே தேக்கமும் தடையும் திசை மாற்றங்களும் ஏற்படும். தவமும் தவம் உடையார்க்கேயாம் என்றார் வள்ளுவர் பெருந்தகை. இப்ப தவம் கூட ஏற்கனவே முன்னோர் செய்த தவமோ அல்லது ஒரு பக்தி மார்க்கத்திலே கோயில் குளம் சுற்றிய அனுபவமோ உள்ளவர்களுக்குத்தான் தவம் தவத்துடைய உச்சம் தொட முடியும் என்று வள்ளுவரும் ஒரு இடத்துல தவம் என்ற அதிகாரத்துல சொல்றார். தவமும் தவம் உடையார்க்கு ஐயா. ஸோ எடுத்தோன்னு தவத்தில் அப்படியே ஞானமாயிட்டேன் அப்படின்னு சாதாரண மக்கள் அனுபவம் இல்லை. எனவே இப்படி ஒரு தொடர் பயணத்திலே தான் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. திருநீலகண்டரை போலவோ அருணகிரியார் போலவோ அப்படியே தோ தொண்டை உதறி தோல்ல போட்டேன்னு போக முடியுதா? இல்லை. அந்த வைராகியம் இருந்தால் ஒரு பிறப்பிலேயே எல்லாத்தையும் கடந்துடலாம். ஆனால் மனிதனுக்குள் அந்த அளவுக்கு வைராகியம் இருப்பவர்கள் மிக குறைவு. அதனால் மல வலுவ சொன்னது போல ஒரு சாத்விகமான வழி என்ன? தவமும் தவமுடையார்க்கையா. அப்ப சிறிது சிறிதாக பெறக்கூடிய பக்குவம் மேன்மைகள் அது ஒரு தலைமுறையிலே ஞானமாக வெளிப்படும். அப்படி பல ஞானிகளை வந்திருக்கிறாங்க. அவருடைய அனுபவங்களை பின்பற்றி நாமும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். அந்த அற வாழ்க்கையே நம்மை தகுந்த உச்சத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எப்படி என்பதற்கு இலங்கை ஜெயராஜ் ஐயா வந்து அருமையான உதாரணம் சொல்லுவார். இப்போ உயரம் போகணும், படிக்கட்டு வச்சு ஏறி போகிறோம், அல்லது லிஃப்ட் வச்சு ஏறி போகிறோம். ஆனால் அந்த எஸ்கலேட்டர்னு ஒன்று இருக்கு பாருங்க, நகரும் படிக்கட்டு. அதில் ஒரு படியில் ஏறி ஸ்திரமாக நின்று விட்டால் போதும், எந்த உச்சத்தை தொட வேண்டுமோ அதுவே நம்மை கொண்டு போய் சேர்த்து விடும். அது போல ஆன்மீக பயிற்சிகள் என்ற படிக்கட்டிலே நம்மை ஸ்திரமாக இணைத்து விட்டால், தடுமாறினா கீழே வந்துருவோம், ஸ்திரமாக நிலைத்து விட்டால் எந்த உச்சத்தில் நம்மை சேர்க்க வேண்டுமோ அதுவே சேர்த்து விடும். அப்ப அது என்ன அப்படின்னு மகரிஷி ஒரு கவிதை சொல்லுவாங்க. எவரொருவர் குரு உயர்வை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். ஸோ அந்த பிறவி பயனை அடைவது தான் வாழ்க்கையுடைய இலக்கு. அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே அறத்தோடு வாழ்க்கை இணைத்து கொண்டு விட்டால் அதுவே நம்மை உச்சத்தில் சேர்த்துவிடும் என்பது பல மகான்களுடைய அனுபவங்கள், தத்துவத்தின் மைய கருத்து. இதையும் கொண்டு முடிந்த அளவுக்கு நாமும் அதிலே முயல்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கு நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
நன்றிகள். இன்றைக்கான ஞானமும் வாழ்வும் பாடலுக்கு மிக அற்புதமான விளக்கம் வழங்கிய மூத்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். பிரம்மயான கவி பாடல் பாட கார்த்திகேயன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமா. நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில், மனமாம் உயிருடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். நன்றி.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் புகு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை நேர தவம் இனிதே நிறைவு பெறுகிறது. இன்றைய தவத்தில் கலந்து கொண்டோர், பாடல்கள் பாடினோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.